தருமபுரி தொகுதியில் அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள சௌமியா அன்புமணிக்கு கைகளில் மாங்கனிகளை ஏந்தி பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். மேச்சேரி அருகே புக்கம்பட்டியில் உள்ள சுயம்புலிங்க மாதேஸ்வரன் கோவிலில் வழிபாடு செய்த அவர் தேவார பதிக பாடலான மாசில் வீணையும் என்ற பாடலை பாடி மனம் உருக வேண்டினார்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
அரூரமந்தரசே போற்றி. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும்.
பின்னர் சுவாமிக்கு அணிவிக்கப்பட்டிருந்த மாங்காய் மாலை அவருக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை தருமபுரி பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் அரசு மகளிர் கல்லூரி வாயிலில் மாணவிகளிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது மகளிர் உரிமை மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து எடுத்து கூறி பரப்புரை செய்தார். இதனைத் தொடர்ந்து ஏமக்குட்டியூர், ஒட்டப்பட்டி, தேங்காய் மரத்துப்பட்டி ஆகிய கிராமங்களில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்போது கூடியிருந்த பெண்கள் கைகளில் மாங்கனிகளை ஏந்தி நின்றவாறு வெற்றி சின்னம் மாம்பழம் என முழக்கமிட்டு வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது உரையாற்றிய அவர் பெண்களின் பாதுகாப்பு உட்பட அனைத்து பிரச்சினைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என உறுதிபட கூறினார். தருமபுரிக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தவர், இந்தியாவுக்கே நூற்றி எட்டு அவசர ஊர்தியை கொண்டு வந்தவர் அன்புமணி ராமதாஸ் என்று கூறிய அவர் இதை மற்றவர்களிடமும் நீங்கள் எடுத்துக் கூற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வெளியில போய் சொல்லுங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அவங்க நமக்கு மாம்பழத்துக்கு போடுறாங்க போடல அதை பத்தி இல்லை. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உயிர் காக்கும் ஒரு சின்ன மாம்பழம். அந்த ஆம்புலன்ஸு வேற யாரும் கொண்டு வரல, நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம் தர்மபுரியில பாமர மக்கள், நம்மை போன்ற எளிய மக்கள், கிராமத்து மக்களுக்காக ஒரு பெரிய ஆஸ்பத்திரி மருத்துவ கல்லூரி கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். இதெல்லாம் வெளில போய் சொல்லுங்க, அவங்க மனசு மாறுதான்னு பார்ப்போம். நீங்க வந்து உங்க மனசு மாறாம எனக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. எப்பயுமே உங்க மனசு கோணாம நான் நடந்துக்குவேன்.
இதனைத் தொடர்ந்து எர்ரப்பட்டி, அதியமான்கோட்டை, நல்லம்பள்ளி, நாகர்கூடல், பங்குநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் மலர்களை தூவி அவருக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். தன்னை வெற்றி பெறச் செய்தால் தருமபுரி மாவட்ட நலனுக்காக குரல் கொடுப்பேன் என்று சௌமியா அன்புமணி தெரிவித்தார்.